நீ தைரியமா இரு, நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
வாத்தியார் ஐயா, வாத்தியார் ஐயா.
சின்னையா, நீயா? ஏன் இப்படி பதட்டமா இருக்க?
வெளியூருக்கு போயிட்டு வர வழியில உங்களோட பையனை இங்க பாருங்க.
சலபதி,
அப்பா, நான் சொல்றத கவனமா கேட்டுக்கங்கப்பா.
சொல்லுப்பா.
வெங்கம்மாவுக்கு நான் சாக போறேங்கிற விஷயம் முன்னாடியே தெரியும். அதனாலதான் அவ என்னை விட்டு பிரிஞ்சு போனாலும் நான் இன்னொருத்தைய கல்யாணம் பண்ணிக்கிறத அவ ஏத்துக்கல. இந்த விஷயம் எனக்கும் தெரிஞ்சதுனாலதான் நான் இன்னொரு பொண்ணோட கழுத்துல தாலி கட்டி அவ வாழ்க்கைய பாழாக்க விரும்பல.
சலபதி,
உங்களுக்கும் அம்மாவுக்கும் இந்த விஷயத்த சொல்லி உங்க மனசு வேதனைப்படுத்த கூடாதுன்னு தான் சொல்லாம மறைச்சேன். என்ன மன்னிச்சிடுங்கப்பா.
இவ்வளவு பெரிய விஷயத்தை உன் மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு எப்படிப்பா அமைதியா இருந்த? உன்னை பத்தி முழுமையா புரிஞ்சுக்காம நானும் அம்மாவும் உன்னை என்னெல்லாம் பேசிருக்கோம். நீதான்ப்பா எங்களை மன்னிக்கணும்.
எனக்கு நேரம் நெருங்கிடுச்சு. எனக்கு ஒரு வாக்கு கொடுங்கப்பா.
சொல்லுப்பா.
வெங்கமாம்பாவுக்கு நான் பேருக்கு தான் புருஷனே தவிர அவ அந்த வேங்கடநாதனை தான் புருஷனா பாவிக்கிறா. நான் இறந்து போனதுக்கு அப்புறம் அவளை நீங்க விதவையாக்கிடாதீங்க. அவளோட தலைமுடியை எடுக்காதீங்க. அவளோட பொட்டு அழியக்கூடாது. அவளோட வளையல் நொறுங்க கூடாது. அவளோட மாங்கல்யம் இறங்க கூடாது. நீங்க எனக்கு வாக்கு கொடுங்கப்பா.
சலபதி.
ஏன் இப்படி செஞ்ச?
Vengamamba, பிறந்து இறக்காதவர்கள் இந்த பூமியில் எவரேனும் இருக்கிறார்களா சொல்? பிறகு ஏன் கண்ணீர் வடிக்கிறாய்? அடுத்தவருக்கு ஆறுதல் கூறும்போது இருந்த தைரியம் இப்போது உனக்கில்லாமல் போய்விட்டதா? அல்லது உன் பூவும் பொட்டும் பறிபோகப் போகிறது என்று வருத்தப்படுகிறாயா?
சுவாமி, என் பொட்டு ஒரு நாளும் கண்டிப்பா அழியாது. அது நிரந்தரமானது. என் குங்குமம் புராண புருஷனான அந்த புருஷோத்தமன் இருக்கிற வரைக்கும் நிலைச்சிருக்கும். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் இருக்கும்.
எதை நினைத்தும் கலங்காமல் இரு. ஒரு வேதாந்தியாக வாழ்க்கையை தொடரு.
நீ பல கவிதைகளை உருவாக்கப் போகிறாய். இந்த உலகில் மானிடர்களுக்கு வழிகாட்டியாவாய். நங்கையர் குலத்திற்கு ஒளிவிளக்காய் திகழ்வாய். ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்து கொள். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை. நான் ஒருவன் மட்டுமே பரபிரம்ம சுரூபன். என்னிடத்தில் சரணடைபவர்கள் என்னுள்ளேயே ஐக்கியமாவார்கள். இந்த உலகில் பிறக்கும் அனைத்து ஜீவனும் என்னிடமே வந்து சேரும். கலங்கிய நெஞ்சத்தாருக்கு நானே காவலன். இதை நினைவில் கொள், என்றும் நினைவில் கொள்.
வெங்கு, என்னாச்சு? ஏன் அழுதுகிட்டு இருக்க? உன்னதான் கேக்குறேன், ஏன் பேசாம இருக்க? என்ன நடந்தது? என்ன ஆச்சு?
அம்மா, உங்க மருமகன் காலம் ஆயிட்டாரு.
மாப்பிள்ள.
அம்மா வெங்கு, பாத்தியம்மா?
அத்தை, தைரியமா இருங்க.
என் மருமக இப்படி ஒரு நிலைமையில என் வீட்டுக்கு வருவான்னு நான் நினைக்கவே இல்லையே அம்மா.
இப்படி வரணும்னு இருக்கு, அதனாலதான் வந்திருக்கேன். நம்ம கையில என்ன இருக்கு அத்தை? இன்னைக்கு இவரு, நாளைக்கு நாம.
அம்மா,
தான் சாக போறோங்கிற விஷயம் அவருக்கு முன்னாடியே தெரியும். முதல்லயே சொன்னா நீங்க தாங்க மாட்டீங்களேன்னு எல்லாத்தையும் தான் மனசுலயே போட்டு புதைச்சு வச்சிருந்தாரு. இன்னைக்கு அதை நடந்து முடிஞ்சு போச்சு. விதி அதுதான்னா நாம என்ன செய்யறது அத்தை?
தாலி கட்டவன் தவிக்க விட்டுட்டு போனாலும் உன்னால எப்படி இவ்வளவு தைரியமா பேச முடியுது?
காலம் மனசையும் மனுஷங்களையும் கல்லா மாத்திடும் அத்தை. அம்மா, அன்னைக்கு அவர் என்கிட்ட என்ன சொன்னாருன்னு கேட்டேன்லம்மா, இதத்தான் சொன்னாரு. நான் அவரை மிரட்டலைங்கிறத இப்பவாவது நம்புறியா? தயவு செஞ்சு நம்புமா, உன் பொண்ணு பொய் சொல்ல மாட்டா. மாமா, ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டவர் வருவதில்லைன்னு சொல்லுவாங்க. சூரியன் அஸ்தமிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்து ஆக வேண்டிய காரியங்களை பாருங்க.
சலபதி.
ஐயா, நாளைக்கு சவண்டிகரணம். உங்களோட மாப்பிள்ளைக்கு பிண்டம் வைக்கணும். அதுக்காக உங்க பொண்ண.
சம்மந்தி, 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 சம்மந்தி,
சம்மதி, சம்மந்தி, என்ன இதெல்லாம்?
நீங்க எனக்கு ஒரு வாக்கு கொடுக்கணும்.
சரி
இது நான் சொல்ற வார்த்தை இல்லைங்க, உங்க மாப்பிள்ளை சொன்ன வார்த்தை. தயவு செஞ்சு என் மருமகளை விதவை ஆக்காதீங்க. அப்பதான் என் பையன் ஆத்மா சாந்தி அடையும்.
சம்மந்தி, vengamamba உங்களுக்கு மருமகதான். ஆனா எனக்கு அவ பொண்ணு, என்னோட பொண்ணு.
என்ன இது மாமா? உங்க பையன் உங்ககிட்ட சொன்னது இதானா?
அம்மா,
நீங்க வருத்தப்படாதீங்க. உங்க பையனுக்கு கொடுத்த வாக்க மீற போறோமோன்னு பயப்படாதீங்க. அக்ரஹாரத்துக்காரங்க மட்டும் இல்ல, அந்த பிரம்மாதி தேவர்கள் வந்தாலும் என் பொட்டு அழியாது. என் தாலி கொடியை யாரும் கழட்ட முடியாது. என் கருகமணி கங்கையில கலக்காது. என் கால் மெட்டியை யாரும் கழட்ட முடியாது. என் கை வளையல உடைக்க முடியாது. நீங்க சொல்ல வந்த விஷயம் இதுதானே?
அதாம்மா, அதேதான். நீயாவது நான் அவனுக்கு கொடுத்த வாக்க நிறைவேத்தினா போதும்.
நடக்காது. சம்பிரதாயங்கள், சடங்குகள் இது எல்லாத்தையும் மீறி தரிகொண்டா கிராமத்துக்கு எந்த ஒரு கெட்ட பேரும் வர்றதுக்கு நான் அனுமதிக்க மாட்டேன்.
காலங்காலமா நடந்துகிட்டு வர்ற சம்பிரதாயத்தை நீ இன்னைக்கு மீறன்னு சொன்னா நாங்க அதுக்கு ஒத்துக்க மாட்டோம்.
டேய், வேண்டாடா, என் பேச்ச கேளுங்க. என் மருமகளை விதவையாக்க பாக்காதீங்கடா. நான் உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்த வாத்தியாரா, உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேட்டுக்கிறேன், வேண்டாம்.
மாமா, நீங்க கால்ல விழுந்து கெஞ்சாதீங்க. கைங்கரியம், நீ என்னதான் கத்தி ஆர்ப்பாட்டம் செஞ்சாலும் அக்ரஹாரத்தையே கொண்டு வந்து என் முன்னாடி நிறுத்தினாலும் ஏன் முடிவு மாறாது. யாரு என்ன சொன்னாலும் என்ன நினைச்சாலும் என் புருஷன் அந்த வேங்கடநாதனே தவிர வேற யாரும் கிடையாது. என் சுவாமிக்கு மரணம் இல்ல. என் மாங்கல்யத்துக்கு எந்த ஆபத்தும் வராது. என் புருஷன் அழிவில்லாதவர், நிலையானவர், நிரந்தரமானவர். நான் இப்படிதான் இருப்பேன். நான் சாகுற வரைக்கும் நித்திய சுமங்கலியாதான் இருப்பேன்.
என்னங்க இது, இப்படி நீங்களே இடிஞ்சு போறது நல்லா இருக்கா? செத்து போன பையனை நினைச்சு நீங்க கண்ணீர் விடுறதுனால அவன் திரும்பியா வரப்போறா சொல்லுங்க.
இந்த கண்ணீர் அவனுக்காக இல்லடி, வெங்கமாம்பாவோட வாழ்க்கை என்ன ஆகுமோங்கிற வேதனை என்னோட இதயத்தை கலங்க வைக்குது. ஒரு பக்கம் அக்ரஹாரத்துக்காரங்க வாய்க்கு வந்தபடி பேசுறாங்க, அடுத்து என்ன ஆகுமோங்கிற பயம் என்ன அப்படியே ஆட்டி படைக்குது.
சம்மந்தி, நீங்க தப்பா எடுத்துக்கலன்னா.
என்ன பேசுறீங்க? என் பையன் போனதுல இருந்து இதே வீட்டுல ஒன்னா இருந்துகிட்டு இருக்கோம். இதுல நாங்க தப்பா நினைக்கிறதுக்கு என்ன இருக்கு? விஷயத்த சொல்லுங்க.
மதனப்பள்ளிங்கிற ஊர்ல ரூபாவதார சுப்பிரமணியங்கிறவரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க.
தெரியும்.
வெங்கமாம்பாவை அங்க அனுப்பி பாடசாலையில படிக்க வைக்கலான்னு இருக்கேன். vengamamba என் பொண்ணா இருந்தாலும் உங்க மருமக. நீங்க அனுமதிச்சா.
அனுமதி எதுக்காக கேக்குறீங்கன்னா, vengamamba எங்களுக்கு மருமக மட்டும் இல்ல, மக மாதிரி.
ரொம்ப நல்ல முடிவு எடுத்திருக்கீங்க சம்பந்தி. சாதாரண ஒரு கட்டுமரத்தை வச்சு அவ்வளவு பெரிய கடலையே தாண்ட முடியுங்கும் போது vengamamba நாலு எழுத்து நல்லபடியா கத்துக்கிட்டான்னு சொன்னா அவ வாழ்க்கைங்கிற கடலை நிச்சயமா தாண்டிடுவா சம்பந்தி. அதை விட எங்களுக்கு வேற என்ன சந்தோஷம் இருக்கு சொல்லுங்க.
படிப்பு அது இதுன்னு ஊரை சுத்திக்கிட்டு இருந்தானா அக்ரஹாரத்துக்காரங்களா தப்பா பேச மாட்டாங்க.
அத்தை, என் புகுந்த வீட்டுல ஏத்துக்கிட்டா போதும். இனி வேற யாரு என்ன சொன்னாலும் ஏத்துக்க மாட்டேன்.
வெங்கமாம்பாவுக்கு குருவா இருக்கிறத என் அதிர்ஷ்டமா பாவிக்கிறேன். உன்னை சிஷ்யையா ஏத்துக்கிறதுக்கு முன்னாடி சில கேள்விகள் கேட்க விரும்புறேன்.
அது குரு தர்மம், தாராளமா கேளுங்க.
1,
பரபிரம்மம்.
2,
ஜீவாத்மா.
சூன்யம்.
இந்த உலகத்துல இருக்கிற மூலஸ்தானம்.
பகவானின் பாஷை.
மௌனம்.
மனிதனுக்கு அப்பாற்பட்டது.
மாயை.
மும்மூர்த்திகள் சாட்சியா உன்னை நான் சிஷ்யையா மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன் தாயே.
என் ஆசீர்வதிங்க குருதேவா.
ஆயுஷ்மான் பவ. பிரம்ம வித்யா பிராப்திரஸ்து. எழுந்திரும்மா.
நான் புறப்பட்டுங்களா?